Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே ஷாக்கிங்கான விஷயம், கவின் அப்படின்ற கேரக்டரில் ரொம்பவே சிறப்பாக நடிச்சிட்டு இருந்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், கெட்டி மேளம் அப்படிங்கிற சீரியலில். இந்த சீரியல் வரும்போதே ஆனால் எனக்கு என்ன கெஸ் அப்படின்னா, இவர் வந்து சீரியலில் வந்து ரொம்ப நாள் இவரோட கேரக்டர் இருக்காது அப்படின்ட்டு. ஏன்னா ஹீரோ கேரக்டர் இல்லை, ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேரக்டர் அப்படின்னும் போது ரொம்ப நாள் இருக்காது, சடனாக வந்து எண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சேன். சன் டிவியில் நீ நான் காதல் அப்படிங்கிற சீரியல் பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஸ்டார் மாலையும் சின்ன மருமகளோட ரீமேக்கில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டு சீரியலில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த சீரியல் எப்படி மெயின்டைன் பண்ணுவாரோ அப்படின்னு நினச்சேன். சடனாக வந்து இப்போ ஆனால் சீரியல் வந்து எண்ட் ஆயிடுச்சு, நீ நான் காதல். ஆனால் சீரியலை விட்டு விலகியிருக்காரு, கெட்டி மேளம் சீரியலை விட்டு. இப்போது கவின் அப்படின்ற கேரக்டரில் இவர் நடிச்சிருந்தார் இல்லையா, அந்த கேரக்டரில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த பர்சன் தான் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. அஃபிஷியலான ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க நேற்றுக்கு. பயங்கர ஷாக்கு. கவின் கேரக்டர் வந்து இவர் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்தார், ஏன்டா இப்படி சடனாக வந்து இவரோட கேரக்டர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு மெயின் கேரக்டராக பண்ணணும் அப்படின்றது இருக்கும் இல்லையா, சின்ன மருமகளில் மெயின் லீடாக பண்ணிகிட்ருக்காரு ஹீரோவாக. அதே மாதிரி இங்கே வந்து நீ கா நான் காதல் வந்து முடிஞ்சிருக்கு, வேறு ஏதாவது மெயின் லீட் வந்து கேரக்டர் கமிட் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கூட இந்த கேரக்டரை மாற்றிருக்கலாம். கவின் இந்த புது கேரக்டர்னால மறுபடியும் அஞ்சலி வாழ்க்கையில் பெரிய ஒரு பூகம்பம், பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது. அஞ்சலி கவின் இவங்களோட நட்பை வந்து சந்தேகப்பட்டு மறுபடியும் அஞ்சலியை டார்ச்சர் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இங்கே ஹீரோவோட வில்லத்தனம் இருக்க போகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.